ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பது. உடல் ஊனமுற்ற பெண் ஓய்வு நாளில் குணமடைதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினேழு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு கொராசிமின் ஜெபக்கூடத்தில் சென்றார். ஜெபக்கூடம் மக்களால் நிறைந்தது. அது ஓய்வு நாள். இயேசுவை பேசச் சொல்லி ஊர் பெரியவர்கள் வற்புறுத்தினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, மூடனான ஒரு செல்வந்தன் மிக சிறந்த தேனின் நிறத்தில் இருந்த ஒரு ஒழுங்கற்ற மூலப்பொருளை கைவினைஞன் ஒருவனிடம் கொண்டு வந்து இதில் அலங்காரமான இரு கைப்பிடியுள்ள ஜாடி ஒன்றை செய்யும்படி கூறினான். அந்த கைவினைஞன் அந்த செல்வந்தனிடம், பார்த்தீரா, இது மெல்லியதாகவும் என்ன செய்தாலும் பழைய உருவத்திற்கு திரும்பவும் மாறுவதாக இருக்கிறது. எப்படி இதை நான் செதுக்கி ஓர் உருவத்திற்கு கொண்டு வருவது? இந்த மூலப்பொருள் வேலை செய்வதற்கு ஏற்றதல்ல என்றான். அந்த செல்வந்தன் கைவினைஞனை பார்த்து, இது நல்லதில்லையா? இது விலை உயர்ந்த ஒரு வகை மர பிசினாகும். என் நண்பன் ஒருவன் இதை கொண்டு இரு கைப்பிடியுள்ள ஒரு சிறிய ஜாடியை செய்து வாங்கியிருக்கிறான். அதில் அவனுடைய திராட்சை ரசம் அற்புதமான ஒரு சுவையை பெறுகிறது. அவனுடையதை விட பெரியதொரு ஜாடி செய்து தன்னுடைய ஜாடியை பற்றி பெருமையடித்துக் கொள்கிற அவனை நோகடிக்கலாம் என்று இந்த மூலப்பொருளுக்கு தங்கத்தின் அளவுக்கு விலை கொடுத்திருக்கிறேன். உடனடியாக இதை செய், அல்லது நீ ஒரு மோசமான கைவினை தொழிலாளி என்று எல்லாரிடமும் சொல்வேன் என்றான். கைவினைஞன் செல்வந்தனை பார்த்து, உம்முடைய நண்பனின் ஜாடி சுத்தமான பளிங்கினால் ஆனதாக இருக்க வேண்டும் என்றான். செல்வந்தன் அவனை பார்த்து, இல்லை, அது இந்த மூலப்பொருளால் ஆனதுதான் என்றான்.
கைவினைஞன் செல்வந்தனை பார்த்து, ஒருவேளை அது மெல்லிய அம்பர் பிசினால் செய்யப்பட்டதாக இருக்கும் என்றான். செல்வந்தன் அவனை பார்த்து, இல்லை, அதுவும் இதே பொருள்தான் என்றான். கைவினைஞன் செல்வந்தனை பார்த்து, அது இந்த பொருளால் செய்யப்பட்டது என்றே வைத்துக் கொள்வோம். ஆனாலும் அது அதிக நாள் பட்டதாலும் மற்ற கெட்டிப்படுத்துகிற பொருட்களை சேர்த்ததாலும் திடமாகவும் உறுதியாகவும் ஆக்கப்பட்டிருக்கலாம். அவரிடம் கேட்டு பாரும், அதன் பின் வந்து அது எப்படி செய்யப்பட்டது என்று எனக்கு தெரிவியும் என்றான். செல்வந்தன் அவனை பார்த்து, இல்லை, இதை அவனே என்னிடம் விற்றான். இது இருக்கிறபடியே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அவன் சொன்னான் என்றான். கைவினைஞன் செல்வந்தனை பார்த்து, அப்படியானால் அவர் தமது அழகிய ஜாடியை பார்த்து, நீர் பொறாமை பட்டதற்காக உம்மை தண்டிக்கும்படி உம்மை ஏமாற்றி இருக்கிறான் என்றான். செல்வந்தன் அவனை பார்த்து, நாவை அடக்கி பேசு, நீ வேலை செய்கிறாயா அல்லது உன்னை தண்டிக்கும்படியாக உன்னிடமிருந்து இந்த கடையை எடுத்துக் கொள்ளட்டுமா? இரண்டில் எது நடந்தாலும் உனக்கு சொந்தமாய் இருக்கிற எல்லாவற்றையும் சேர்த்தாலும் கூட இந்த அற்புதமான பிசினுக்கு நான் கொடுத்த விலைக்கு அவை ஈடாகாது என்றான். பரிதாபத்திற்குரிய அந்த கைவினைஞன் வேலை செய்ய தொடங்கினான். அவன் அதை பிசைந்தான். ஆனால் அந்த பசை அவன் கைகளில் ஒட்டி கொண்டது. அதில் ஒரு பகுதியை குங்கிலிய பிசினும் பல வகை பொடிகளும் சேர்த்து கெட்டியாக்க முயன்றான். ஆனால் அந்த பிசின் தன் பொன்னிறமான தெளிந்த ஒளி ஊடுருவும் தன்மையை இழந்து போனது. வெப்பம் அதை கெட்டிப்படுத்த கூடும் என்று நம்பி அவன் அதை தனது ஊது உலையின் அருகில் வைத்தான். ஆனால் பதறிக்கொண்டு அதை அங்கிருந்து அகற்ற வேண்டியதாயிற்று. ஏனென்றால் சூளையின் சூட்டினால் அது உருகி திரவமாகி விட்டது. கெர்மோனிலிருந்து கொண்டு வரப்பட்ட உறைந்த பனிக்கட்டி அவனிடம் இருந்தது. அவன் அந்த பிசினை அதற்குள் பொதிந்து வைத்தான். அது இப்போது இறுகி அழகாக இருந்தது.
ஆனால் அதை வார்ப்பாக செய்ய அவனால் முடியவில்லை. ஓர் உளியை கொண்டு இதை நான் செதுக்குவேன் என்று அவன் சொல்லிக் கொண்டான். ஆனால் உளியின் முதல் அடியிலேயே அது துண்டு துண்டாக நொறுங்கியது. தவிப்பிக்கும் அவ நம்பிக்கைக்கும் உள்ளான அந்த கைவினைஞன் அந்த மூலப்பொருளை கொண்டு வேலை செய்வது முடியாத காரியம் என்று ஏற்கனவே உறுதியாக நம்பினாலும் ஓர் இறுதி முயற்சியை செய்து பார்க்க தீர்மானித்தான். அவன் எல்லா துண்டுகளையும் பொறுக்கி எடுத்து சூளையின் சூட்டில் அதை நீர்மமாக்கி அதன் பின் மிக அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு உறைபனியை பயன்படுத்தி அதை கெட்டிப்படுத்தினான். இப்போது உளியை கொண்டும் அகன்ற கத்தியை கொண்டும் அந்த மென்மையான மூலப்பொருளில் வேலை செய்ய முயன்றான். அது வார்ப்பாக உருவானது. ஆனாலும் உளியையும் அந்த அகலமான கத்தியையும் அதிலிருந்து அவன் அகற்றியதும் மாவு பிசையும் பெரிய பாத்திரத்தில் எழும்பி வரும் மாவை போலவே அது தன் முந்தைய நிலைக்கு மாறிவிட்டது. அந்த மனிதன் தன் முயற்சியை கைவிட்டான். அந்த பணக்காரனால் திருப்பி தாக்கப்படாதபடியும் அழிக்கப்படாதபடியும் அவன் இரவோடு இரவாக தன் மனைவியையும் குழந்தைகளையும் உடைமைகளையும் வேலை செய்யும் கருவிகளையும் ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு எல்லையை தாண்டி ஓடி போனான். அப்படி செல்கையில் இப்போது முற்றிலும் வெறுமையாய் இருந்த தன் வேலை பட்டறையின் நடுவில் பெரும் பகுதியான பிசினை வைத்து அதனோடு இதை வைத்து வேலை செய்ய முடியாது என்று எழுதப்பட்ட ஒரு குறிப்பையும் வைத்துவிட்டு போனான். சத்தியத்தின்படியும் இரட்சணியத்தின்படியும் இருதயங்களை வடிவமைக்க நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். இரும்பு, ஈயம், தகரம், பளிங்கு, சலவைக்கல், வெள்ளி, பொன், செம்மஞ்சள், ரத்தினம், மணிக்கல் ஆகியவற்றாலான இருதயங்களை என் கரங்களில் வைத்திருக்கிறேன். கடினமாகவும் காட்டுத்தனமாகவும் மிக மென்மையானதாகவும் நிலையற்றதாகவும் இருந்த இதயங்கள், துன்பங்களால் இறுகிப்போன இருதயங்கள், விலையேறப்பெற்ற இருதயங்கள், எல்லா விதமான இருதயங்கள் ஒவ்வொன்றின் மீதும் நான் வேலை செய்தேன். என்னை அனுப்பியவரின் ஆசைக்கிணங்க அவற்றில் பல இருதயங்களை வார்ப்படமாக செய்தேன். சில இருதயங்கள் நான் அவற்றின் மீது வேலை செய்து கொண்டிருந்த போது என்னை காயப்படுத்தின. சில முழுமை அடைவதற்கு பதிலாக உடைந்து சிதறுவதை தெரிந்து கொண்டன. ஆனாலும் என்னை பற்றிய சிந்தனை அவற்றிற்கு வெறுப்புக்குரிய ஒன்றாக இருந்தாலும் கூட அதை தங்களில் கொண்டிருக்கும். உங்கள் மீது வேலை செய்வது சாத்தியமில்லை. கனிவுள்ள அன்பு, உங்களுக்கு போதிப்பதில் பொறுமை, கடுமையான கண்டிப்புகள், உளி வேலை எதுவும் உங்களை உருவாக்குவதில் பயன்படாது. என் கரங்களை உங்களிடமிருந்து நான் அகற்றிய உடனேயே நீங்கள் மறுபடியும் முன்பு இருந்தது போலவே ஆகிவிடுகிறீர்கள். மாறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று உண்டு, உங்களையே முழுமையாக என்னிடம் கையளித்து விடுவது. ஆனால் நீங்கள் அப்படி செய்வதில்லை, ஒருபோதும் அப்படி செய்யவும் மாட்டீர்கள். பரிதாபத்திற்குரிய கைவினைஞர் உங்கள் விதிக்கே உங்களை விட்டுவிடுகிறார். தமது ஆறுதலற்ற நிலையில் அவர் தமது அன்பிற்கு தகுதியுள்ளவர்களை இன்னமும் தேர்ந்து கொள்ள முடியும். அவர் அவர்களை தேற்றி ஆசீர்வதிக்கிறார். பெண்ணே, இங்கே வா என்று ஒரு பெண்ணை சுட்டி காட்டினார். சிலர் அவளிடம், போ மார்த்தா, அவர் உன்னை அழைக்கிறார் என்றார்கள். மார்த்தா தன் கைத்தடியை ஊன்றிக் கொண்டு மிக சிரமப்பட்டு தள்ளாடி கொண்டு இயேசுவின் முன் சென்றாள். இயேசு அவளை பார்த்து, நான் இந்த இடத்தை கடந்து போவதின் நினைவு பரிசு ஒன்றையும் உன் மௌனமான தாழ்ச்சியுள்ள விசுவாசத்திற்கான ஒரு சன்மானத்தையும் உனக்கு தருவேன். உன் உடல் குறைபாட்டிலிருந்து குணமடைவாயாக என்றார். மார்த்தா உடனடியாக ஒரு தாள மரத்தை போல நேராக எழுந்து நின்றாள். தன் கரத்தை உயர்த்தியபடி, ஓசன்னா, அவர் என்னை குணப்படுத்தி விட்டார். அவர் தமது பிரமாணிக்கமுள்ள ஊழியக்காரியை கண்டு அவளுக்கு உதவி செய்திருக்கிறார். இரட்சகரும் இஸ்ராயேலின் அரசருமானவர் ஸ்துதிக்கப்படுவாராக. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று கூக்குரலிட்டாள். மக்கள் கூட்டம் அவளோடு சேர்ந்து தங்கள் ஓசன்னாக்களை பாடியது. அந்த பெண் மார்த்தா இயேசுவின் திரு பாதங்களில் முழந்தாளிட்டு அவருடைய அங்கியின் விளிம்பை முத்தமிட்டாள். இயேசு அவளிடம், சமாதானமாய் போ, உன் விசுவாசத்தில் நிலைத்திரு என்றார். ஜபக்கூட தலைவன் அங்கிருந்தவர்களை பார்த்து கோபத்துடன், வேலை செய்ய ஆறு நாட்கள் இருக்கின்றன, கேட்கவும் கொடுக்கவும் ஆறு நாட்கள் இருக்கின்றன. ஆகவே கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் அந்த ஆறு நாட்களில் வாருங்கள். அந்த நாட்களில் வந்து ஓய்வு நாளை மீறாமல் குணம் பெற்று செல்லுங்கள். பாவிகளே, விசுவாசமற்றவர்களே, வேத பிரமாணத்தின்படி கெட்டு போனவர்களே, அதை கெடுப்பவர்களே என்று கத்தினான். ஜபக்கூடத்தில் இருந்து ஒவ்வொருவரையும் வெளியே துரத்த முயற்சித்தான். நான்கு மூப்பர்கள் கூட்டத்தினிடையே பரவியிருந்த மற்றவர்களும் அவனுக்கு உதவி செய்தனர். இயேசு ஜபக்கூட தலைவனை பார்த்து கடுமையான தோரணையோடு அவனை பார்த்து உரத்த குரலில், வெளிவேடக்காரர்களே, இந்த நாளில் தன் எருதையோ அல்லது கழுதையையோ முன்னிட்டியினின்று அவிழ்த்து அதற்கு தண்ணீர் கொடுத்து புல்கட்டை எடுத்து சென்று அவற்றின் நிறைந்த பால் மடிகளில் பால் கறக்காதவன் எவன்? அப்படி செய்வதற்கு உங்களுக்கு ஆறு நாட்கள் உண்டு என்றால் சிறிது பாலுக்காக அல்லது உங்கள் எருதோ கழுதையோ தாகத்தால் இறந்துவிடக் கூடும் என்றும் நீங்கள் அவற்றை இழக்க நேரிடும் என்றும் பயந்து இன்றைக்கும் ஏன் அப்படி செய்கிறீர்கள்? இன்று ஓய்வு நாள் என்ற ஒரே காரணத்திற்காக சாத்தான் பதினெட்டு ஆண்டுகளாக அவளை கட்டி வைத்திருந்த பிறகு அவளுடைய சங்கிலிகளிலிருந்து அவளை நான் விடுவிக்க கூடாதா? அவள் விரும்பாத ஒரு நிர்பாக்கியத்திலிருந்து அவளை விடுவிக்க கூடாதா?
அவள் விரும்பாத ஒரு நிர்பாக்கியத்திலிருந்து அவளை விடுவிக்க என்னால் முடிந்தது. ஆனால் உங்களுடைய நிர்பாக்கியத்திலிருந்து உங்களை விடுவிக்க நான் ஒருபோதும் இயலாதவனாய் இருப்பேன். ஏனென்றால் நீங்கள் அதை விரும்புகிறீர்கள். ஓ ஞானத்தினுடையவும் சத்தியத்தினுடையவும் எதிரிகளே என்று கண்டித்தார். கொராசினில் கெடுமதி நிறைந்த அநேக மக்களிடையே நல்ல மனிதர்கள் அங்கீகரித்து ஆமோதித்தார்கள். அதே சமயம் மற்றவர்களோ கடும் கோபத்தால் கன்றி போனவர்களாக கடும் கோபத்தோடு இருக்கிற ஜப கூட தலைவனை தனியே விட்டுவிட்டு வெளியே ஓடி போனார்கள். இயேசுவும் அவனை விட்டுவிட்டு நல்ல மனிதர்களால் சூழப்பட்டவராக ஜபக்கூடத்தை விட்டு வெளியே சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பது. உடல் ஊனமுற்ற பெண் ஓய்வு நாளில் குணமடைதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.